அன்பர்கள் அனைவருக்கும் கோகுலாஷ்டமி மற்றும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவின் மூலம் விஷ்ணுபதி புண்ணியகாலம் என்றால் என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது போல் விஷ்ணுபதி புண்ணியகாலம் என்றும் ஒன்று உள்ளது. இது பரவலாக அறியப்படாத ஒன்றே என்றே சொல்லலாம். ஒரு வருடத்தில் வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1 மற்றும் மாசி 1 இந்த 4 நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்று ஆவணி மாதப்பிறப்பு, அதாவது ஆவணி 1, இன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நாளில் அதிகாலை 1:30 மணியிலிருந்து 10 மணிக்குள் யார் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலத்தை நாம் சரிவர உபயோகப்படுத்தி ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்தால் பொருளாதாரம் மேம்படும், வாழ்வில் ஏற்பட்டிருக்கும் இன்னல்கள் தீரும். காலை 10 மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருப்பதால் காலையில் சீக்கிரமாகவே கோவிலுக்கு சென்று 10 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்து முடித்து விடலாம். இந்த வழிபாட்டை செய்ய ஏதாவது ஒரு குறிப்பிட்ட முறை இருக்கிறதா? ஆமாம். கையில் 27 பூக்களை எடுத்து செல்ல வேண்டும். எந்த வகையான பூவாக இருந்தாலும் சரி. பெருமாளின் கருவறையை கொடிமரத்தோடு சேர்த்து 27 முறை வலம் வர வேண்டும். அந்த எண்ணிக்கை தவறாமல் இருப்பதற்காகத்தான் 27 மலர்கள். ஒவ்வொரு சுற்று முடிந்ததும் ஒரு பூவை கொடிமரத்தின் பாதத்தில் போட வேண்டும். பிரதட்சணம் முடித்து பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். அப்படி 27 முறை பெருமாளை வலம் வரும்போது நமக்கு தெரிந்த பெருமாள் ஸ்லோகங்களை சொல்லலாம். இல்லாவிடில் வெறுமனே நாராயணா நாராயணா என்று சொல்லியபடியே கூட பிரதட்சணம் செய்யலாம். வியாபாரத்திலும் செய்யும் வேலையிலும் சீக்கிரம் முன்னேற்றம் அடைய வேண்டும், காரியத்தடை விலக வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஓம் அனிருத்தனே நமக என்று சொல்லி பிரதட்சணம் செய்யலாம். வீட்டில் நோய் நொடி பிரச்சனை என்றால் பெருமாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக என்று துதித்து வழிபடுங்கள். இந்த மந்திரங்கள் எதையும் உச்சரிக்க இயலாதவர்கள் கோவிந்தா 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 என்று உள்ளம் உருகி பிரதட்சணம் செய்து உங்கள் வேண்டுதலை பெருமாளிடம் சொன்னாலும் நிச்சயம் அது பலிக்கும். ஏகாதசி விஷ்ணுவிற்கு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே போல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமும் மிகவும் சிறப்பு பெற்ற புனிதமான நாளாகும். வருடத்திற்கு 4 முறை மட்டுமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பல ஏகாதசிகளில் வழிபாடு செய்வதற்கு சமம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த ஆன்மீக தகவல் பரவலாக அறியப்படாத ஒரு வழிபாடாகவே இருந்து வருகிறது. வருடத்தில் வரும் 4 விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலும் நாம் தொடர்ந்து பெருமாளை வழிபாடு செய்து வரும்போது பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும், செல்வ செழிப்பான வளமான வாழ்க்கை அமையும். ஆகவே அன்பர்களே, விஷ்ணுபதி வழிபாடு செய்து வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெறுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஓம் நமோ நாராயணா மாதவா கேசவா மதுசூதனா.